இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விஷுவ வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. காலை ஏழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு நவமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திரட்டாதி. அதிகாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பின்பு ரேவதி. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை. தின தேவதையின் கணிதப்படியும் திதி தேவதையின் பிரசன்னப்படியும் நம்பிக்கையோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம், பூரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று, விதி எண் நான்கு. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க உங்களுடைய பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நல்ல விதமான நன்மைகளை உள்ளது உள்ளபடியே சந்திக்கக்கூடிய நாளாக அமையும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதானமும் நிம்மதியும் அதிகரிக்கும். பஞ்சம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய, இன்னல் இல்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய உண்மையான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்யாண வாழ்க்கையையும் கடைசிகால வாழ்க்கையையும் புரியாமல் வாழ்வது கலிகால வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க புத்தடி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எம்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கான அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய நாள். வாடிக்கையான வாழ்க்கையில் வளர்ச்சி பெருகக்கூடிய, உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரபல்யமான வாழ்க்கையை விட பிராபலமில்லாத வாழ்க்கைக்கு வளைந்து கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பச்சை வாழையம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த மதிப்புகள் கிடைக்கும். காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கை நிறைய பலன் கிடைக்கக்கூடிய, காசு பண சேர்க்கைகள் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேகமான வாழ்க்கையில்தான் யோகமான காலம் ஒளிந்துள்ளது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க குமர கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மையான செயல்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுடைய கடந்த கால வேண்டுதல்கள் நிறைவேறும். குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரக்கூடிய திட்டங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உருகி தவிக்கும் காதலில் கூட கருகி போகாமல் வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கால பைரவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புக்கள் விலகி சிறப்புகள் சேரும். முயற்சிக்கான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய பயிற்சிக்கான பலன் கிடைக்கக்கூடிய, ஏசி மெக்கானிக் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றமான காலங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டம் தெரிந்தவர் வாழ்க்கையிலும் நட்டம் ஏற்படுவதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க நெல்லையப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் கூட நண்பர்களாகும் யதார்த்தமான நாள். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் மூலமாகவே சிறப்புகள் கிடைக்கும். அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய் பாலுக்கு இணையான சத்தும் இல்லை, தாய்மைக்கு இணையான சொத்தும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க கடும்பாடி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்களும் தோல்விகளும் விலகும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு விறுவிறுப்பான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காக்கா குருவிக்கும் காதலிக்கும் உரிமை உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க ராஜகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் டி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதுரியமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். அதன் காரணமாக சம்பாத்தியங்களும் சாதனைகளும் மிகுதியாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேசித்த உறவுகள் யோசிக்க வைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க கருப்ப சுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நெருப்பாக செயல்பட வேண்டிய பொறுப்பான நாள். அதாவது ஐந்தாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால அடுத்தடுத்த வளர்ச்சிகளில் அடி எடுத்து வைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மல்லு கட்டி வாழ்க்கை நடத்திய கொள்ளுப்பாட்டியின் காலத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க ராஜாத்தி காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்த்து நிற்பவர்களை ஜெயித்து காட்டக்கூடிய நாள். ராசி அதிபதி சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய, கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புரிந்த விஷயங்கள் மறந்து விடுவதையும் தெரிந்த விஷயங்கள் இழந்து விடுவதையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ கியூ.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு யம கண்டத்தில் கூட ஏற்றம் காணக்கூடிய நாள். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களையும் வெகுமானங்களையும் சம்பாதிக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கங்கையில் குளித்தாலும் மங்கையின் சாபம் போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க முருகப் பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மறக்க முடியாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய, வியாபார ரீதியான வகையில் அபாரமான லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிராபலம் அதிகமானால் பிரபல்யம் உதயமாகும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க வீரராகவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.